திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் திருவாதிரை சிவராத்திரியும் கூட, மாத சிவராத்திரி மற்றும் இன்று இடைக்காடருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெறும். இன்றைய திருமுறை 8ஆம் திருமுறை. பாருருவாய பிறப்பற வேண்டும், பக்தியமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போலும் ஆருருவாய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே. ஈசனே, சிவந்த திருமேனியானே, சிவபெருமானே, உலகிலே பிறப்பெடுக்கிறது நிலை இனி வேண்டாம், பக்தியும் பெருக வேண்டாம். அரிய அமிர்தமே, மெய்யடியார் கூட்டத்து நடுவே உன் திருவருளை காட்டி அடியேன் என்னை ஆண்டு அருளுக. ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. சிவ பூஜையும் திருப்பணியும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.